வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து பதினெட்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பார்த்து புலவர் குடபுலவியனார் என்பவர் பாடியதாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடல் பொதுவியல் திணையை சார்ந்தது. பொதுவியல் திணை என்பது வெற்றி திணையிலிருந்து பாடான் திணை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளையும் அந்த திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் சொல்லுவதுதான் அந்த பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாடல் பொதுவியல் திணையை சார்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் முதுமொழி காஞ்சி என்ற துறையை உடையது. முதுமொழி காஞ்சி துறை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறம், பொருள், இன்பம் என்ற அந்த மூன்று பொருள்களுடைய சிறப்பை எடுத்துச் சொல்வதுதான் முதுமொழி காஞ்சி என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த பாடல் முதுமொழி காஞ்சி என்ற துறையை சார்ந்தது. சரி, இப்போ நாம் பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, முழங்கு முன்னீர் முழுவதும் வளையி என்பதாக தொடங்கி மொத்தம் முப்பது அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ குடப்புலவினார் அந்த பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்த்து பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த பாட்டுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க, முழங்கு முன்னீர் முழுவதும் வளையி. முழங்குதல் அப்படின்னா ஒலி எழுப்புதல்னு அர்த்தம். எந்நேரமும் ஓசை எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடியது என்று பொருள். அதான் முழங்கு என்று பொருள். அப்படி எது ஓசை எழுப்புது? முன்னீர் என்று சொல்கிறார் புலவர். முன்னீர் அப்படின்னா கடல்னு அர்த்தம். ஏன் கடலுக்கு முன்னீர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நீரும் சேர்ந்துதான் கடல் உருவான காரணத்தினால கடலை முன்னீர் என்ற சொல்லால புலவர் இங்கே குறிப்பிடுறார். ஆக எந்நேரமும் முழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய, எந்நேரமும் ஒளி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த முன்னீர் இருக்குது இல்லையா, கடல். இந்த கடல் முழுவதும், இந்த கடல் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்தை வளையி, தன்னுடைய முயற்சியால் வளைத்தவர்கள், அதாவது இந்த உலகத்தவே தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சிருந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். யார? இவனுடைய முன்னோர்களை. இந்த முழங்கக்கூடிய கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை தன்னுடைய முயற்சியால் அடைந்து தன்னுடைய புகழை நிலைப்படுத்தி ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள். அப்படிப்பட்ட அந்த பாண்டியர் வழியில் வந்தவனே. அதைத்தான் எப்படி சொல்றாரு பாருங்க, முழங்கு முன்னீர் முழுவதும் வளையி இந்த பறந்து பட்டிருக்கூடிய இந்த வியஞ்ஞாலத்தை தாளில் தந்து தன் புகழ் நிறுகி அப்படிப்பட்ட ஒரு தாமாகிய உறவோர் உம்பல், அப்படிப்பட்ட அந்த வலிமையானவங்களுடைய வழிவந்தவனே. முழங்கக்கூடிய கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை தன்னுடைய முயற்சியால் அடைந்து தன்னுடைய புகழை நிலைப்படுத்தி ஆட்சி செய்த பாண்டியர்கள் வழியில் வந்தவனே.
ஒன்று பத்து என அடுக்கிய கோடி, அதுதான் இறுதி. அந்த அந்த அளவுக்கு பெருமையுடையதாக உன்னுடைய வாழ்நாள் நீளட்டும். நம்ம வாழ்த்துறோம்ல, நீண்ட காலம் வாழட்டும்னு இவர் சொல்றார். கோடி ஆண்டுகள் நீ வாழ்வாயாக அப்படின்னு வாழ்த்துறார். வாழ்த்திட்டு சொல்றாரு, நீரோட அளவு குறைந்து அந்த குட்டையான அந்த காஞ்சி பூவை பற்றக்கூடிய அந்த கூட்டமான வாழை மீன்களையும், தண்ணீரினுடைய அளவு குறைஞ்சு போச்சு, இப்போ காஞ்சி பூவும் தண்ணிக்கு கீழே போயிடுச்சு. அந்த காஞ்சி பூவை பற்றக்கூடிய, அதை பிடிக்கக்கூடிய கூட்டமான வாழை மீன்களையும், சிறிய ஆரல் மீன்களையும், பெரிய வரால் மீன்களையும், நல்லா ஒளி பொருந்திய கெளுற்றி மீன்களையும் உடைய ஆழமான அகழியை உடையவனே. அகழி அப்படிங்கிறது அரசனுடைய அரண்மனைக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நீர்ப்பகுதி. அந்த அகழியில் முதலைகள்லாம் விட்டிருப்பாங்க, எதிரிகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஆனால் இதில் நிறைய மீன்கள் இருக்கிறதை இங்கே புலவர் குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட ஆழமான அகழியை உடையவனே, வானை முட்டக்கூடிய நீண்டு உயர்ந்த மதிலை உடையவனே, வளமான ஊரின் வலிமையான வேந்தனே அப்படின்னு சொல்லி முதலில் வாழ்த்துகிறார் புலவர். அதாவது எதிரிகள் தன்னுடைய நாட்டுக்குள்ள புகுந்து விடாத வகையில பாண்டிய மன்னன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, தன்னுடைய நாட்டுக்கு வெளிப்பகுதியில ஆஹ், சுற்றிலும் மதில் அமைத்திருக்கிறான். நல்ல உயரமான மதில்கள், எதிரிகள் உள்ள நுழைய முடியாது. அதுக்கும் வெளியில பார்த்தீங்கன்னா, அந்த மதிலுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான அகழி நீர்நிலை உருவாக்கி இருக்கிறான். அந்த நீர்நிலையில தான் இந்த காஞ்சி பூவை, அந்த வாழை மீன்கள், ஆரல் மீன்கள், வரால் மீன்கள், கெளுற்றி மீன்கள் இதெல்லாம் போய் பற்றுகிறதாம், பிடிக்குதான். அப்படிப்பட்ட அந்த ஆஹ், நிலத்தையுடைய அந்த பாண்டிய நாட்டையுடைய அரசனே, மதுரை நகரினுடைய தலைவனே அப்படின்னு வாழ்த்துறார். நல்ல வளமான ஊரினுடைய வலிமையான வேந்தனே இப்படியாக சொல்லி வாழ்த்துகிறார். அப்போ முதல்ல பாண்டியனுடைய முன்னோர்களுடைய சிறப்பை சொல்கிறார். இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்தையே தன்னுடைய புகழால ஆட்சி செய்தவர்கள் அந்த வழியில் வந்தவனேன்னு அவங்க முன்னோர்களுடைய சிறப்பை சொல்கிறார் புலவர். அதுக்கப்புறம் இந்த அரசன் நீண்ட காலம் வாழட்டும் அப்படிங்கிறத எப்படி சொல்றாருன்னா, ஒன்று பத்து நூறு ஆயிரம்னு அடுக்கிட்டே போய் கடைசியில் கோடி வரும் இல்லையா, அவ்வளவு காலம் உன்னுடைய வாழ்நாள் நீடிக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் ஆழமான அந்த அகழியை உடையவனே, வானுயர்ந்த அந்த மதிலை உடையவனே, வலிமையான வளமான அந்த ஊரினுடைய தலைவனே, வலிமையான வேந்தனே, வளமான அந்த மதுரை நகரனுடைய தலைவனே அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு இப்போ அரசனுக்கு சில அறிவுரைகளை சொல்லுகிறார் புலவர். பாருங்க, நீ வாழ்ந்து பின்னே செல்ல இருக்கக்கூடிய வீட்டுலக இன்பம். என்னைக்கே இருந்தா என்னைக்கே இருந்தாலும் ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். இறந்ததுக்கப்புறம் எல்லாரும் எங்கே போகணும்னு ஆசைப்படுவாங்கன்னா சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த சொர்க்கத்தை தான் வீட்டுலக இன்பம், வீடு பேறு என்று சொல்லுகிறார் புலவர். நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். அப்போ அதை நீ விரும்பினாலும் சரி, அல் அப்புறம் உலகத்தையே ஆளக்கூடிய வேந்தர்கள் இருப்பாங்கல்ல, மற்ற வேந்தர்கள், அவங்களுடைய வலிமையை அழித்து ஒப்பற்றவனாக நீ வாழ்வதை, உன்னுடைய புகழை நீ நிலைப்படுத்தி வாழ விரும்பினாலும் சரி, அதற்குன்னு சில தகுதிகள் இருக்குது. அதை நான் சொல்கிறத நீ கேளு. அதாவது செத்ததுக்கப்புறம் உனக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது இருக்கக்கூடிய காலத்திலேயே மற்ற மன்னர்களையெல்லாம் அழிச்சிட்டு நல்ல புகழோட வாழணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்குன்னு தகுதி இருக்குது. அந்த தகுதி என்னன்னு நான் சொல்கிறேன், அதை நீ கேளு அப்படின்னு புலவர் சொல்கிறார். என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். நீர் இல்லாமல் நீரின்றமையா வா யாக்கை. அதாவது இந்த உலகத்தில் நீர் இல்லாமல் எந்த உயிர்களும் வாழ முடியாது, உடம்பே இருக்காது இல்லையா? தண்ணீர் இல்லைன்னா எங்கே மனுஷன் வாழ்றது? அப்போ நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் உயிர்கள் வாழ முடியாது. அதனால் உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம். அதைத்தான் புலவர் சொல்றார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி என்பது உணவு. அந்த உணவை கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம். அப்போ அந்த உடல் அப்படிங்கிறது உணவைத்தான் முதலாக உடையது. உணவு தான் முதல்ல அந்த உடலுக்கு தேவை. அப்போ உணவு அப்படிங்கிறது என்னன்னா நிலமும் நீரும் தான். அப்போ நிலத்தையும் நீரையும் யார் இணைக்கிறார்களோ அவங்க தான் உடலையும் உயரி உயிரையும் தந்தவங்க. விளைச்சலுக்காக வானத்தை பார்க்கக்கூடிய நிலம் மிக பரந்த விரிந்த இடத்தை கொண்டிருந்தாலும் அதனை ஆட்சி புரியக்கூடிய வேந்தன் முயற்சிக்கு அது பயன்படாது இல்லையா? வெறும் நிலம் மட்டும் விதைச்சிட்டா மட்டும் அந்த நிலம் விளைஞ்சிருமா? நிச்சயமாக இருக்காது. அது அரசனுக்கு பயன்படாது. அதனால் போரில் வல்ல செழியனே, போர்க்களத்திலே சிறப்பாக செயலாற்றக்கூடிய நெடுஞ்செழியனே, என்னுடைய சொல்லை தள்ளி விடாது. நான் சொல்கிறத தட்டிடாத, நான் சொல்கிறத விட்டுறாத. உடனே என்ன பண்ணு, நிலம் வளைந்து செல்லக்கூடிய அந்த பகுதியில், அந்த நீர்நிலை இருக்கக்கூடிய அந்த அந்த நிலம் வளைந்து செல்லக்கூடிய பள்ளமான பகுதியில் நீர்நிலை பெருகுமாறு ஏதாவது செய். அதாவது நீரை சேமித்து வை. அதாவது அணை கட்டுறது, குளம் உருவாக்குறது, அந்த மாதிரி நீ ஏதாவது அந்த அந்த தண்ணீரை சேமித்து வைப்பதற்கு ஏதாவது செய். அப்படி யார் செய்கிறாங்களோ அவங்க தான் இங்கே விரும்பக்கூடிய எல்லாவற்றையுமே தடுத்து நிறுத்திக்கிட்டவங்க. அப்படி செய்யாதவங்கனால இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. அதாவது நீர்நிலையை உருவாக்கி காப்பாற்றிக்கிட்ட கா காப்பாற்றுறவங்க தான் இந்த உலகத்தில் தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தியவங்க. அப்படி செய்யாதவங்க இந்த உலகத்தில் தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தாதவராக மாறிவிடுவார்கள். ஆக நீ இறந்ததுக்கப்புறமா நீ சொர்க்கத்துக்கு போனாலும் சரி, இல்லை இருக்கிற காலத்திலேயே நீ புகழோடு வாழணுனாலும் சரி, அதுக்கு முதல்ல நீ என்ன செய்யணும் அப்படின்னா நீ நீர்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அந்த நீர்நிலையை உருவாக்கி தருவதன் மூலமாகத்தான் உனக்கு புண்ணியங்கள் கிடைக்கும், பெருமைகள் கிடைக்கும். அப்போ அதுதான் உனக்கு எல்லா காலங்கள்லையும் கூட வரக்கூடியது. அதனால் அந்த நீர்நிலையை உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அணை கட்டி கொடு அந்த மாதிரி கேட்குறார். ஏன் அப்படின்னா, ஏன்னா அது இல்லாமல் வாழ முடியாது இந்த உலகத்தில். அந்த தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும். ஏன்னா வானத்தவே எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. சில நேரங்கள் வானத்து தண்ணீர் தான் நமக்கு பூமிக்கு கிடைக்குது, அதைத்தான் நம்ம சேமித்து வைக்கிறோம். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் அதை எதிர்பார்க்க முடியாது அல்லவா? அப்போ அந்த நம்ம அந்த நீரை சேமித்து வச்சுருந்தோம்னா அந்த விவசாயத்திற்கு பயன்படுத்தி அந்த உயிர்களை காப்பாற்ற முடியும், உயிர்களுக்கு உணவு கொடுக்க முடியும். அப்போ அந்த உயிர்களுக்கு உணவு கொடுக்கறது மூலமாக நமக்கு புண்ணியங்கள் ஏற்படும். புண்ணியங்கள் ஏற்பட்டு தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். புண்ணியங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய அளவுக்கு, எல்லாரும் புகழ்ந்து போற்றக்கூடிய அளவுக்கு நாம் உருவாகலாம். அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ நீர்நிலையை உருவாக்கி கொடு அப்படிங்கிறத புலவர் வந்து இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். இப்போ பாட்டினுடைய பொருளை மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள், அப்படி சுருக்கமாக சொல்கிறேன். அந்த ஒலிக்கக்கூடிய கடல் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த அகன்ற உலகத்தையே தன்னுடைய முயற்சியால் ஜெயிச்சு புகழை நிலைநிறுத்தினவங்க பாண்டியர்கள். அவங்க வழியில் வந்தவனே, அவங்க வழியில் வந்தவனே ஒன்று பத்துன்னு அடுக்கிய அந்த எண்களுக்கு இறுதியான கோடி ஆண்டுகள் பெருமையோடு நீ வாழணும். அந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய அந்த காஞ்சி பூக்களை வாழை மீன்களும் ஆரல் மீன்களும் வரால் மீன்களும் கெளுற்றி மீன்களும் பற்றும் அப்படிப்பட்ட அகழியை உடையவனே, வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மதிலை உடையவனே, பழமையான ஊரின் வலிமையான வேந்தனே, நீ செயல் நீ செல்லக்கூடிய அந்த மேலுலகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகிறந்தாலும் சரி, அல்லது இந்த உலகத்தை யாரெல்லாம் அரசாட்சி பண்ணுறாங்களோ அவங்கள அழிச்சிட்டு நீ புகழோடு வாழனாலும் சரி, அதுக்குன்னு சில தகுதி இருக்குது. அந்த தகுதி என்னன்னு கேளு. பெரியோனே, நீர் இல்லாமல் உடம்பில்லை. அந்த உடம்புக்கு உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்க. உணவாலானதான் உடம்பு. அப்போ உணவு கொடுக்கறது நிலமும் நீரும் தான். அப்போ நீரையும் நிலத்தையும் யார் நிலைநிறுத்துறாங்களோ அவங்க தான் உயிரையும் உடம்பையும் படைச்சவங்களுக்கு சமம். விதையை விதைச்சிட்டு வானத்தை நோக்கி இருக்கக்கூடிய அந்த புன்செய் நிலம் கண்ணு கட்டிய தூரம் விரிந்திருந்தாலும் நாட்டுக்கு நாட்டை ஆளக்கூடிய விருப்பமுடைய அரசனுக்கு அந்த நிலம் உதவாது. அப்போ போரையுடைய செழியனே, இதை கொஞ்சம் கூட பின்தள்ளாமல் செயல்படுத்து, நீர்நிலையை உருவாக்கு. அப்படி நீர்நிலையை காக்கா காப்பாற்றுறவங்க தான் தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தியவர்கள். அப்படி செய்யாதவங்க பெயரை நிலைநிறுத்த.